முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது பீஷ்ம பருவம் பகுதி பதினேழு. தலைப்பு கௌரவர்களின் வியூகம். The Vyuha of the Kauravas. Bhishma Parva section seventeen, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் ஐந்து. இந்த பதிவின் சுருக்கம்: போருக்கு புறப்பட்ட கௌரவப்படையை குறித்து சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் விவரிப்பது. இப்பொழுது பீஷ்ம பருவம் பகுதி பதினேழு, கௌரவர்களின் வியூகம். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், புனிதமான கிருஷ்ண துவைபாயன வியாசர் சொன்னபடியே அதே முறையிலேயே பூமியின் மன்னர்கள் ஒன்று திரண்டு அந்த மோதலுக்கு வந்தார்கள். போர் ஆரம்பித்த அந்த நாளில் சோமன் பித்ருலோகத்தை அணுகினான். வானத்தில் தோன்றிய அந்த ஏழு பெரிய கோள்கள் அனைத்தும் சுடர்விடும் நெருப்பை போல தோன்றின. சூரியன் உதித்த போது அது இரண்டாக பிளவுபட்டதைப் போல தோன்றியது. அது தவிர வானத்தில் தோன்றிய அந்த ஒளிக்கோள் தீப்பிழம்புகளாக பற்றி எரிவதாக தோன்றியது. ஊனுண்ணிகளாக நரிகளும் காகங்களும் விருந்துண்ண இறந்த உடல்களை எதிர்பார்த்து பற்றி எரிவதாக தெரிந்த அனைத்து புறங்களில் இருந்தும் கடும் கூச்சலிட்டன. முதிர்ந்தவரான குருக்களின் பாட்டன் பீஷ்மரும் பரத்வாஜரின் மகன் துரோணரும் தினமும் காலையில் தங்கள் படுக்கையில் இருந்து எழுந்து குவிந்த மனத்துடன் பாண்டு மகன்களுக்கு வெற்றி என்று சொல்லினர். அதே வேளையில் அந்த எதிரிகளை தண்டிப்பவர்கள் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிக்காகவே உமது நிமித்தமாக போரிட்டனர். ஒவ்வொரு கடமையையும் முழுமையாக அறிந்தவரான உமது தந்தை தேவவிரதர், உமது பெரியப்பா பீஷ்மர் மன்னர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களிடம் இந்த வார்த்தைகளை சொன்னார். சத்திரியர்களே, நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழையவே இந்த பெருங்கதவு திறந்திருக்கிறது. இதன் வழியாக நீங்கள் சக்கரன், அந்த இந்திரன் மற்றும் பிரம்மனின் உலகங்களுக்கு செல்வீராக. பழங்காலத்தின் முனிவர்கள் உங்களுக்கு இந்த நிலைத்த பாதையை காட்டியிருக்கின்றனர். மனதில் கவனத்துடன் போரில் ஈடுபட்டு உங்களை நீங்களே கௌரவப்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற செய்கைகளாலேயே நாபாகன், யயாதி, மாந்தாதா, நகுஷன், நிருகன் ஆகியோர் உயர்ந்த உலகத்தை அடைந்தனர். வீட்டில் நோயால் இறப்பது ஒரு சத்திரியனுக்கு பாவமாகும். போரில் தனது மரணத்தை சந்திப்பதே அந்த சத்திரியனது நிலைத்த கடமையாகும் என்றார் பீஷ்மர்.
ஓ பாரதகுலத்தின் காளையே, திருதராஷ்டிரரே, பீஷ்மரால் இப்படி சொல்லப்பட்டவர்களும் தங்கள் தேர்களில் அழகாக தோன்றியவர்களுமான அந்த மன்னர்கள் தங்களுக்குரிய படைப்பிரிவுகளின் தலைமைக்கு முன்னேறிச் சென்றனர். வைகர்த்தனன் வைகர்த்தனன் மகனான கர்ணன் மட்டுமே தனது மகன்கள் மற்றும் உறவினர்களுடன் பீஷ்மரின் நிமித்தமாக அந்த போரில் தனது ஆயுதங்களை தள்ளி வைத்தான். கர்ணன் இல்லாமல் உமது மகன்களும் மன்னர்கள் அனைவரும் அடிவானத்தின் பத்து புள்ளிகளையும் தங்கள் சிங்க முழக்கத்தால் எதிரொலிக்கச் செய்தபடி உமது பக்கத்தில் உமது படையில் முன்னேறிச் சென்றனர். வெண்குடைகளாலும் கொடிகளாலும் கொடிக்கம்பங்களாலும் யானைகள், குதிரைகள், தேர்கள் மற்றும் காலாட்படை வீரர்களாலும் அவர்களது படைப்பிரிவுகள் பிரகாசமாக ஒளிர்ந்தன. பேரிகைகள், கணவங்கள் அதாவது சிறுமுரசு, தந்துபிகள் ஆகியவற்றின் ஒலிகளாலும் தேர்ச்சக்கரங்களின் சடசடப்புலிகளாலும் பூமி நடுங்கியது. கை வளைகள், தோள் வளைகள் அதாவது தங்கத்தின் பலவண்ண வேறுபாடுடன் கூடிய விற்கள் ஆகியவற்றை தரித்த அந்த வலிமை மிக்க தேர் வீரர்கள் நெருப்பு மலைகளைப் போல பிரகாசித்தனர். ஐந்து நட்சத்திரங்கள் பொறிக்கப்பட்ட பெரும் பனைமரக் கொடிமரத்துடன் குருக்களின் படைத்தலைவர் பீஷ்மர் சூரியனைப் போலவே பிரகாசித்தார். உமது தரப்பில் இருந்த அரச பிறவிகளான அந்த வலிமை மிக்க வில்லாளிகள் அனைவரும் சந்தனுவின் மகன் பீஷ்மரின் கட்டளைக்கிணங்கி தங்கள் நிலைகளை ஏற்றனர். கோவாசனகர்களின் நாட்டு மன்னன் சைப்பியன் ஏகாதிபதிகள் அனைவரின் துணையோடு அரச பயன்பாட்டுக்கு தகுந்ததும் முதுகில் கொடியை கொண்டதுமான அரசு யானையின் மீது அமர்ந்து சென்றான். தாமரையின் நிறத்தை கொண்ட அஸ்வத்தாமன் ஒவ்வொரு அவசரத்திற்கும் தயாராக வெளியே சென்று சிங்கவால் பொறிக்கப்பட்ட தனது கொடிக்கம்பத்துடன் அனைத்து பிரிவுகளுக்கும் தலைமையில் தன்னை நிறுத்திக் கொண்டான். சுருதாயுதன், சித்திரசேனன், புருமித்ரன், விவிம்சதி, சல்லியன், பூரிசிரவஸ், விகர்ணன் ஆகிய வலிமை மிக்க வில்லாளிகளும் வலிமை மிக்க தேர் வீரர்களுமான அந்த எழுவர் தங்கள் கவசங்களை பூண்டு கொண்டு துரோணரின் மகன் அஸ்வத்தாமனுக்கு பின்னே, ஆனால் பீஷ்மருக்கு முன்னே தங்கள் தேர்களில் தொடர்ந்து சென்றார்கள். தங்கத்தாலான இந்த வீரர்களின் நெடிய கொடிக்கம்பங்கள் அவர்களது சிறந்த தேர்களை அழகாக அலங்கரித்தபடி உயர்வான பிரகாசத்துடன் இருந்தன.
ஆசான்களில் முதன்மையான துரோணனின் கொடிக்கம்பம் நீர்க்குடத்தால், அதாவது கமண்டலத்தால் அலங்கரிக்கப்பட்ட பொற்பீடத்தையும் வில்லின் உருவத்தையும் தனது கொடியில் கொண்டிருந்தது. பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிரிவுகளுக்கு வழிகாட்டிய துரியோதனின் கொடிக்கம்பம் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட யானை பொறித்த கொடியுடன் இருந்தது. பௌரவன், கலிங்கர்களின் ஆட்சியாளன் சல்லியன் ஆகிய ரதர்கள் துரியோதனனுக்கு முன்னணியில் தங்கள் நிலையை எடுத்தனர். காளை பொறிக்கப்பட்ட கொடி பொருந்திய தனது கொடிக்கம்பத்துடன் உள்ள விலை உயர்ந்த தேரில் தனது படைப்பிரிவின் முன்னணிக்கு வழிகாட்டியபடி மகதர்களின் ஆட்சியாளன் எதிரியை எதிர்த்து அணிவகுத்தான். இலையுதிர்கால திரளான மேகங்களைப் போல இருந்த கிழக்கத்தியரின் அந்த படை பெரியதாக இருந்தாலும் ஒருபுறம் அங்க நாட்டவரின் தலைவனாலும், அதாவது கர்ணனின் மகன் விருஷகேதுவால், மறுபுறம் பெரும் சக்தி கொண்ட கிருபராலும் அது பாதுகாக்கப்பட்டது. பன்றிக் கொடியுடன் கூடியதும் வெள்ளியால் ஆனதுமான தனது அழகிய கொடிக்கம்பத்துடன் தனது பிரிவின் முன்னணியில் நின்ற புகழ்மிக்க ஜெயத்ரதன் உயரிய பிரகாசத்துடன் தோன்றினான். நூறாயிரம் தேர்கள், எட்டாயிரம் யானைகள் மற்றும் அறுபதாயிரம் குதிரைகள் அவனது கட்டுப்பாட்டில் இருந்தன. சிந்துக்களின் அந்த அரச தலைவன் ஜெயத்ரதனால் கட்டளையிடப்பட்ட அந்த பெரும் பிரிவு அந்த பெரும்பிரிவு படையின் முன்னணியில் மகத்தானவையும் எண்ணற்றவையுமான தேர்கள், யானைகள் மற்றும் குதிரைகளுடன் இருந்தது. அறுபதாயிரம் தேர்கள், பத்தாயிரம் யானைகள் ஆகியவற்றுடன் கூடிய கலிங்கர்களின் ஆட்சியாளன் கேதுமானின் துணையுடன் வெளியே சென்றான். மலை போல தெரிந்த அவனது பெரும் யானைகள் யந்திரங்கள், வேல்கள், அம்பரா தூணிகள், கொடிக்கம்பங்கள் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் அழகாக தெரிந்தன. அந்த கலிங்கர்களின் ஆட்சியாளன் நெருப்பு போன்ற பிரகாசம் மிக்க தனது நெடிய கொடிக்கம்பம், வெண்குடை, பொற்கண்டம், சாமரங்கள் ஆகியவற்றுடன் பிரகாசமாக ஒளிர்ந்தான். கேதுமானும் அழகிய அற்புதமான அங்குசம் கொண்ட யானையின் மீது ஏறி கருமேகங்களுக்கு மத்தியில் இருக்கும் சூரியனை போல போர்க்களத்தில் நிலைத்திருந்தான். சுடர்மிகும் சக்தி கொண்ட மன்னன் பகதத்தன் தனது யானையை செலுத்தியபடி வஜ்ரந்தாங்கியை, அதாவது அந்த இந்திரனைப் போல வெளியே சென்றான். பகதத்தனுக்கு இணையாக கருதப்பட்டவர்களும் அவந்தியின் இளவரசர்களுமான விந்தன், அனுவிந்தன் ஆகிய இருவரும் தங்கள் யானைகளின் கழுத்தில் அமர்ந்தபடி கேதுமானை தொடர்ந்து சென்றனர்.
ஓ மன்னா திருதராஷ்டிரா, துரோணராலும் சந்தனுவின் அரச மகன் பீஷ்மராலும் துரோணரின் மகன் அஸ்வத்தாமனாலும் பாக்லீகனாலும் கிருபராலும் அணிவகுக்கப்பட்டதும் பல தேர்ப்பிரிவுகளை உள்ளடக்கியதுமான அந்த கௌரவ வியூகம் யானைகளை தனது உடலாக கொண்டிருந்தது. மன்னர்கள் அதன் தலையாக இருந்தனர். குதிரைகள் அதன் சிறகுகளாக இருந்தன. அனைத்து புறமும் நோக்கி முகத்துடன் கொண்ட அந்த கடும் வியூகம் சிரிப்பதாகவும் எதிரியின் மீது பாயத் தயாராகவும் இருப்பதாகவும் தெரிந்தது என்றான் சஞ்சயன். இத்துடன் பீஷ்ம பருவம் பகுதி பதினேழு கௌரவர்களின் வியூகம் இப்பதிவு நிறைவுற்றது.